சிம்மத்துல சர்ப்ப கிரகங்கள், சர்ப்ப கிரகம்னா ராகுவோ அல்லது கேதுவோ சஞ்சாரம் செய்யும்போது அரசியல் தலைவர்களுக்கு ஆகாது.
கேது.
இப்போ அவர் கேது நமக்கு சிம்மத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அது அரசியல் தலைவர்களுக்கு சில கண்டங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த தேர்தலில் இந்த பிரதான கட்சிகள்லாம் எப்படி யாரோடு யார் கூட்டு சேருவா, யாருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு புது பலனா நீங்க சொல்லுங்க.
100% எடுத்துக்கலாம், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். 100% அவரை முன்னிலைப்படுத்தினான்னா திமுக வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றிகளை பெறும். சில பேர் நம்மகிட்ட கோவப்படுவாங்க, ஆனா பட் உண்மையை சொல்லும்போது கசப்பாக தான் இருக்கும். அவருடைய ஜாதகத்திலும் கடகத்தில் செவ்வாய், உதயநிதி ஜாதகம், விஜய்க்கும் கடகத்துல செவ்வாய். அவருடைய ஜாதகத்துல சொன்னேன் இல்லையா, சகட யோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய காலகட்டம் எல்லாமே டே டு டே லைஃப் வந்து சேலஞ்சஸை மீட் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு பீரியடாக அவருக்கு அமைஞ்சது. குரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அவர். இந்த அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 வருஷம் கழிச்சு யோகமான பீரியடு வர்றது. 12 வருஷமா நிறைய போராட்டங்களை பார்த்தாச்சு. இந்த 12 வருஷம் போராட்டத்திற்கான அறுவடை எடுக்க வேண்டிய நேரம் இப்போ வரப்போகிறது. ரெண்டு இது நம்ம வந்து பார்க்கும்போது அன்புமணி கையில தான் அந்த அதிகாரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ணன் சீமான் ஜாதகத்தை பொறுத்தவரை அந்த பாதகம் அப்படிங்கிறது வெளியிலேருந்து யாருமே அவருக்கு செய்ய வேண்டாம், அவரே அவருக்கு பாதகம் செய்யற மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது. தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள். வழக்கமாக நமது தமிழ் அலை செய்திகளில் அரசியல் சம்பந்தப்பட்ட விவாதங்கள், அரசியல்வாதிகளுடைய விவாதங்கள், அரசியல் விமர்சகருடைய பேட்டிகள் மட்டும்தான் இடம்பெறும். இந்த வேளையில் நடைபெற உள்ள 2026ஆம் ஆண்டிற்கான தேர்தலில் அரசியல் கட்சி தலைவர்களின் கட்டங்கள் எப்படி இருக்கிறது, யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள், யாருடைய ராசி யாரை முந்துகிறது, யாருடைய ஜாதகம் யாரோடு இணைகிறது என்பதெல்லாம் விவாதிப்பதற்காக பெருங்குளம் திரு ராமகிருஷ்ணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். சிறப்பா இருக்கு.
ஓகே. ஆனா அந்த பிறக்க போகிற 2026ஆம் ஆண்டுல ஒரு பொதுவான ஒரு பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம் நான் நினைக்கிறேன்.
இந்த 2026ஆம் ஆண்டில் வந்து இயற்கை வளங்கள் எப்படி இருக்கும் தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இயற்கை வளங்கள் எப்படி இருக்கும், மழை, வெள்ளம், பாதிப்புகள், தானிய விளைச்சல் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுடைய கணிப்பை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
தமிழலை நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம வந்து அப்படியே ஆரம்பிக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
இந்த 2026ஆம் ஆண்டு வந்து ரிஷப ராசியில பிறக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி நாம வந்து அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் 3 பயிற்சியுமே இருக்கு. சனி பயிற்சியும் இருக்கு, குரு பயிற்சியும் இருக்கு, ராகுகேது பயிற்சியும் இருக்கு. இதில் பொதுவாக வந்து நம்ம இந்த 3 கிரகங்களை தான் நாம் வந்து அந்த வருட பலன் சொல்றதுக்கு மெயினாக நாம் எடுத்துப்போம். இப்போ உதாரணமாக ஒருத்தர் தனிப்பட்ட ஜாதகம் ஒருத்தர் இருக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவருக்கு வந்து இந்த வருடத்துல வந்து சனி பகவானுடைய நிலைமை எப்படி இருக்கும், குரு பகவானுடைய நிலைமை எப்படி இருக்கும், ராகு கேதுனுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நாம வந்து இருப்போம். அதே தான் நம்ம வந்து ஒரு நிறுவனத்துக்கு எடுத்துனாலும் சரி, இல்லை ஒரு நாட்டுக்கு எடுத்துனாலும் சரி, இல்லை எந்த ஒரு சம்பவத்துக்கு எடுத்துனாலும் சரி, இந்த 3 தான் நம்ம வந்து பிரதானமாக
இந்த பிளானட்டுடைய சேஞ்சஸ் பொறுத்து தான் ஒருத்தருடைய
அந்த வருட பலன்களை நம்ம வந்து கணிக்கிறது வழக்கம்.
கணிக்கிறோம்.
அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து எல்லா விஷயங்களுமே கலந்து இருக்கிற மாதிரி இருக்கு. அதாவது ஒரு நிறைய நன்மைகளும் நடக்கும், ஆஸ் வெல் அஸ் வந்து நமக்கு சில கசப்பான விஷயங்களும் நமக்கு நடக்கிற மாதிரி தான் இந்த வருஷம் நமக்கு அமைஞ்சிருக்கு. 3 விஷயங்கள் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லலாம். கிட்டத்தட்ட 12 வருடத்திற்கு பிறகு குரு பகவான் இந்த வருஷம் உச்சமாகிறார். அப்போ உச்சமாகும் போது நீங்கள் தமிழ்நாடுன்னு பாயிண்ட் பண்ணி கேட்டீங்க. அப்போ நீங்கள் அந்த தமிழர்களுடைய பழந்தமிழர் நாகரீகம், இப்போ கீழடி மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ஆன்மீகம் வந்து இன்னும் டபுள் மடங்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், போன வருஷம் ஒரு 1000 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணினோம் அப்படின்னா இந்த வருஷம் 2000 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான அந்த வேலைகள் நல்லபடியாக நடக்கும்.
சிறப்பு.
பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம், தமிழ்நாட்டு அளவில் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும்.
தமிழ்நாட்டிலும்,
தமிழ்நாட்டில் நீங்கள் பர்டிகுலர் தமிழ்நாடுன்னு கேட்டதுனால உலகளவிலேயே பொருளாதார நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அந்த வருஷம் பிறக்கிறதே அந்த தனஸ்தானத்தில் பிறக்கிறதுனால உலகளவிலேயே பொருளாதார நல்ல ஒரு மிகச்சிறப்பான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். சிம்மத்தில் எப்போதுமே நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரம் பிரமாணம் என்ன சொல்றது அப்படின்னா, சிம்மத்தில் சர்ப்ப கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள்னா ராகுவோ அல்லது கேதுவோ சஞ்சாரம் செய்யும் போது அரசியல் தலைவர்களுக்கு ஆகாது.
கேது.
இப்போ அவர் கேது நமக்கு சிம்மத்தில் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அது அரசியல் தலைவர்களுக்கு சில கண்டங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
உடல் உபத்திரங்கள் மாதிரி
உடல் உபாதைகளாக இருக்கலாம், ஆயுள் கண்டங்கள் கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
இந்த ஆண்டு அப்படி ஒரு அதிர்ச்சிகரமான
அப்படி ஒரு அரசியல் தலைவர்களுக்கு ஆபத்து அப்படி இருக்கு. சனி
இல்ல யாராவது குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? இல்ல பொதுவாவே இது
இல்ல, பொதுவாகவே அரசு, அதாவது தலைமை பீடத்தில் இருப்பவர்கள், தலைமை பதவியை அலங்கரிப்பவர்கள், ஒரு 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 ஊருக்கே கூட தலைவராக இருக்கலாம். தலைமை பதவி இருப்பவர்களுக்கு, முக்கியமாக அரசியல் தலைவர்களுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு ஆபத்து அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு.
சனி பகவான் பொறுத்தவரை அவர் எந்த பஞ்சபூதத்துல வந்து டிராவல் பண்றாரோ அதுல சில அழிவுகளை கொடுப்பார். இப்போ உதாரணமா நமக்கு 2004 சுனாமி வந்த நேரத்துல அப்போ கடகத்துல இருந்தார் சனி. 2015 பெருவெள்ளம் விருச்சிகத்துல இருந்தார். இப்ப மீனத்துல இருக்கார். இதுவும் ஜலராசி தான், நீர் ராசி தான். அப்போ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அதிக மழை பொழிவுங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இந்த வருஷத்தினுடைய அமைப்புங்கிறது இதுதான்.
இப்போ பிரதானமா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல திமுக, அதிமுக, பாஜக, தவெக உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள்லாம் வந்து எதனுடைய அடிப்படையில அவங்களுக்கு கிரக ஜாதகங்கள் பாக்குறீங்க? இந்த தேர்தலில் இவங்க இந்த பிரதான கட்சிகள்லாம் எப்படி யாரோடு யார் கூட்டு சேருவா, யாருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு புது பலனா நீங்க சொல்லுங்க.
இல்லை, இப்போ நம்ம அது எப்படி நம்ம கால்குலேட் பண்றோம் அப்படின்னா, தலைவர்களுடைய ஜாதகம், அவங்க ஜாதகம் வந்து ப்ரெசண்ட்டாக எப்படி சுச்சுவேஷன் அவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அவர் போகிற பாதையில தான் அந்த கட்சி பயணிக்கும். அதான் நான் சொன்னேன், டிசைடிங் அத்தாரிட்டி யாரோ அவங்க பின்னாடி தான் அந்த கட்சி வந்து டிராவல் பண்ணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தலைவர்களுடைய ஜாதகத்தை நம்ம பிரதானமாக எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் கிரக சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கட்சியை அவங்க வழி நடத்துவாங்க. பின்னாடி வரக்கூடிய தொண்டர்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
வழிபொழிவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவருடைய புதல்வன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்களுடைய ஜாதக கிரகங்கள் இந்த 2026ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடக்கூடிய இந்த கால சூழ்நிலையில அவங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, இப்போ நம்ம வந்து முதல்ல எடுத்த உடனே நம்ம வந்து ஐயா ஸ்டாலினுடைய ஜாதகத்தை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். ஏன்னா அவருடைய ஜாதகப்படி இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, அவரால் சுயமாக ஒரு முடிவெடுக்கிறதோ இல்லை சுயமாக வந்து ஒரு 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 சடனாக டக்குன்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லையோ அவருடைய ஜாதக சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை. ஏன்னா சர்ப்ப கிரகங்களுடைய அமைப்பு சரி, குருவினுடைய அமைப்பு சரி, சனியினுடைய அமைப்பு சரி, எல்லாமே அவருக்கு வந்து ஏதோ ஒரு சிக்கல்களை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ வந்து போயின்னு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் அப்போதே ஒரு வார்த்தை சொன்னேன், டிசைடிங் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ டிசைடிங் அத்தாரிட்டின்னு பார்க்கும்போது இப்போ ஐயா ஸ்டாலினுக்கு இப்போ டைம் சரியா இல்லைன்னா அடுத்த டிசைடிங் அத்தாரிட்டி நம்ம உதயநிதி அவருடைய ஜாதகத்தை நம்ம கணக்கில் எடுத்துப்போம். அவர் பிறந்த ராசியும் திமுக உருவான ராசியும் ஒன்று,
ஓகே.
ரெண்டுமே ரிஷபம்.
ஓ.
திமுக உருவான போது அந்த அந்த நாளினுடைய ராசியும் இவருடைய ராசியும் ஒன்னா அமைஞ்சிருக்கு.
முதலமைச்சர் கருணாநிதியா இருந்தாரே, அவர் கூட ரிஷபராசி.
அவரும் ரிஷபராசி தான். ஆமா, அவரும் ரிஷபராசி தான். அப்ப நீங்க அப்படி பார்க்கும்போது இப்போ உதயநிதிக்கு வந்து இப்போ டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்றேன். ஏன்னா நம்ம நிறைய பேச போறோம். இது என்னன்னா, எப்படி நீங்க இதை வந்து கணக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தை எப்படி நீங்க கணக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு.
ஆமா, என்னுடைய கேள்வி அதுதான்.
அரசியல், அதிகாரம், ஆட்சி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு. சூரியன், செவ்வாய், சனி ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு ஜாதகத்துல சூரியன், செவ்வாய், சனி ஸ்ட்ராங்கா இருந்து குருவினுடைய அமைப்பு நல்லா இருந்ததுன்னா அவங்க ஷைன் பண்ணுவாங்க. இதுதான் நமக்கு வந்து பிரமாணம் நமக்கு சொல்றது. அப்ப நீங்க அப்படி பார்க்கும்போது ஸ்டாலினுடைய ஜாதகத்தை விட ஸ்டாலின் ஜாதகத்திலையும் சூரியன், செவ்வாய், சனி ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆஸ் வெல் அஸ் உதயநிதி அண்ணன் ஜாதகத்துல அது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. சூரியன் ஸ்ட்ராங், அவர் பிறந்தது கார்த்திகை மாதம். செவ்வாய் ஸ்ட்ராங், சனி ஸ்ட்ராங், குரு ஸ்ட்ராங். அப்போ அது ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அவருடைய அந்த அந்த அரசியல் அமைப்புங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 2026 உதயநிதிக்கு மிக மிக சூப்பரா நல்லபடியா அமைஞ்சிருக்கு.
இப்போ நீங்க சொல்றதுல இருந்து நான் ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாமா? அதாவது வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் வந்து உதயநிதி ஸ்டாலினை பிரதானப்படுத்தினால் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
100% எடுத்துக்கலாம், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். 100% அவரை முன்னிலைப்படுத்தினான்னா திமுக வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றிகளை பெறும். அந்த அளவுக்கு அவருடைய ஜாதகம் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா இருக்கு. உதயநிதி ஜாதகத்திலையும் கடகத்துல செவ்வாய், நடிகர் விஜய் ஜாதகத்திலும் கடகத்துல செவ்வாய். ரெண்டு பேரும் சமமான போட்டியாளர்கள். சில பேர் நம்மள்ட்ட கோவப்படுவா, ஆனா பட் உண்மையை சொல்லும் போது கசப்பாக தான் இருக்கும். அவருடைய ஜாதகத்திலும் கடகத்தில் செவ்வாய், உதயநிதி ஜாதகத்திலும். விஜய்க்கும் கடகத்துல செவ்வாய்.
அதனாலதான் விஜய் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த அந்த அதாவது நம்ம எப்போதுமே நம்ம ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும். என்னன்னா, ஆப்போசிட்ல நமக்கு யார் இருக்காங்களோ அவங்களுடைய ஜாதகம் நமக்கு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து கால்குலேட் பண்ணணும். அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது அது நம்ம நம்மளுக்கு விஜய் ஜாதகம் சொல்லும்போது நான் சொல்றேன், அது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு. இவ கடகத்துல செவ்வாய்னா நீசம் தான், கடகத்துல செவ்வாய் நீசம்னு சொல்றோம்.
ஓகே.
அப்போ உதயநிதிக்கு நீசமா இருந்தா கூட அது வந்து பலமாயிருது, ஜாதகப்படி பார்க்கும்போது பலமாயிருது. விஜய் ஜாதகத்துல செவ்வாய் நீசமாகும் போது அந்த முடிவுகள் எடுப்பதுல சில தடுமாற்றங்களை கொடுத்துரும்.
இப்போ அந்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஜாதக கிரக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை, இது நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாவே சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ஆட்சியில் இருக்கும்போதே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அவர் பிறந்தது வந்து உபயராசி. எப்போதுமே உபயராசி வந்து 4 ராசி, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த உபயராசிகளில் பிறந்தவா எப்போதுமே தனியாக டிராவல் பண்ணக்கூடாது. ஒரு உபயராசியில் இருக்கிறவா வந்து ஏதாவது ஒரு கம்பை வச்சுருந்தாவது டிராவல் பண்ணணும். அப்போ அவருடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, அவர் கண்டிப்பான முறையில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் ஆக வேண்டிய சூழ்நிலையில அவருடைய ஜாதக அமைப்பு இப்போ இருக்கு. அதாவது ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கு, யோகமா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்லை. ரெண்டாவது அப்ப அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது நம்ம ஒரு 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 யாராவது ஒருத்தரை நம்ம வந்து சேர்த்துக்கிறது, கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது, அது நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அவருக்கு வந்து இப்போ அதாவது அவருடைய ஜாதகத்துல சகட யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. சகட யோகம்னா வண்டி சக்கர யோகம். மேலே போச்சுன்னா கீழே வரும், கீழே வந்ததுன்னா மறுபடியும் மேலே வரக்கூடிய அந்த அமைப்பு அவர் ஜாதகத்தை ஃபீனிக்ஸ் வர மாதிரி அவருடைய அமைப்பு. ஜாதகம் ரொம்ப ரொம்ப பட் கொஞ்சம் எல்லாரையும் ஒருங்கிணைச்சுண்டு அந்த மாதிரி போகும்போது இன்னும் அந்த வெற்றிங்கிறது சுலபமாக பெறுவதற்கான சூழல் அமையும். பட் நேரம் எப்படி இருக்கு அப்படின்னா, அவர் வந்து அவருடைய அந்த தாட்ஸ் வந்து காலையில இருக்கிறது மத்தியானம் இருக்காது, மத்தியானம் இருக்கிறது சாயங்காலம் இருக்காது. அந்த மாதிரியான அமைப்பு இப்போ இருக்கு. ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை அவர் இருக்கு.
நீங்க எப்படி அதாவது அவருடைய எண்ண ஓட்டங்கள் வந்து காலையில இருக்குது, மதியம் இருக்காது, சாயந்தரம் இருக்காது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து ரொம்ப வருஷமா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு சில விஷயங்கள்ல.
அதான் அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிறத கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கிறது நல்லது. அதுதான் நம்ம அவருக்கு எப்போதுமே சொல்றது. ஏன்னா 2017லேருந்து அவருக்கு நேரம் சரியா இல்லை. அந்த 2017 அவர் ஆட்சிக்கு வந்தார். அவர் ஆட்சிக்கு அவர் பிப்ரவரியில் வர மே மாசத்துலேருந்து டைம் வந்து சரியா இல்லாத அமைப்பு போயின்னு இருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பட் பிரைட் ஃபியூச்சர் இருக்கு.
சரியில்லாத காலத்துல கூட ஆட்சியை சிறப்பா அமைச்சு கொண்டு போயிட்டாரு. 4.5 வருஷங்கள் வந்து.
வெளியிலேருந்து நம்ம
ஏன்னா வெளியில உள்ளவங்க சொன்னாங்க இந்த ஆட்சி 100 நாள் தாங்காது, 6 மாசம் தாங்காதுன்னாங்க. ஆனா வெற்றிகரமா 4.5 ஆண்டுகள் முழு ஆட்சியும் அமைச்சிட்டு தானே வந்தாங்க.
அவருடைய ஜாதகத்துல சொன்னேன் இல்லையா, சகட யோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய காலகட்டம் எல்லாமே டே டு டே லைஃப் வந்து சேலஞ்சஸை மீட் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு பீரியடாக அவருக்கு அமைஞ்சது. குரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் அவருக்கு. இப்பவும் குரு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறார். இந்த வருஷம் அந்த எலெக்ஷன் டயத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆறது அவருக்கும் விஜய்க்கும் தான். ரொம்ப ரொம்ப குரு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறார். அப்போ ஆகும்போது கொஞ்சம், ஏன்னா அது ஒரு நம்ம வந்து கண்டிப்பா ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு மோட்டிவ் இருக்குங்கும் போது சில விஷயங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
அதான் நீங்க சொல்றதுல இருந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, அவர் வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணார் அப்படின்னா அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
100% உண்டு, அதுல சந்தேகமே வேண்டாமே. கண்டிப்பா உண்டு, உறுதியான முறையில உண்டு அவருக்கு.
விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லைங்கிற மாதிரி.
ஆமா.
ஓகேண்ணா. அடுத்தபடியா நம்ம பாஜக கட்சி, பிரதானமா இருக்கக்கூடிய கட்சியில பாஜக, அதனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன், அதே நேரத்துல இப்போ சமீபத்துல பாஜகவிலிருந்து மாற்றப்பட்ட திரு அண்ணாமலை, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். ஏன்னா ஒரு இதுல இரண்டு பேருடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கு? பாஜகவுடைய தமிழ்நாட்டில் கால் ஊன்றதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்லை, நம்ம இப்போ இதில் 3 கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதில் வந்து நம்ம அதை தனித்தனியாக நம்ம வந்து செக்ரிகேட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படின்னா, முதல்ல எடுத்தோடனே இப்போ அண்ணாமலை, அண்ணன் அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 வருஷம் கழிச்சு யோகமான பீரியடு வர்றது. 12 வருஷமா நிறைய போராட்டங்களை பார்த்தாச்சு. இந்த 12 வருஷம் போராட்டத்திற்கான அறுவடை எடுக்க வேண்டிய நேரம் இப்போ வரப்போகிறது. இது வந்து உள்ளபடியே அவருக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில கொடுக்கும். 2024 அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதை நம்ம அப்போ சொன்னது அதுதான். அவருக்கான மைதானம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கு, டெல்லியில இல்லை. ஸோ அவருக்கான மைதானம்ங்கிறது இதுதான்.
ஓகே.
அப்போ நம்ம இப்படி நம்ம வந்து பார்க்கும்போது அவருக்கு இந்த 2026 உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அவருக்கு கண்டிப்பான முறையில் கொடுக்கும். எலெக்ஷன் நடக்கிற பீரியடில் அவருடைய ஜாதகம் அற்புதமா.
அதாவது 2026 மார்ச் ஏப்ரல் அந்த மாத காலகட்டங்கள்ல.
ஆமாம், நம்ம ஏப்ரல்லேருந்து கணக்கு எடுத்துக்கிறோம். ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலையை நம்ம கணக்கில் எடுத்துப்போம். அப்போ நம்ம அப்படி எடுக்கும்போது அண்ணாமலைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை அவருக்கு 2016லேருந்து யோகமான பீரியட் தான் இப்போ போயின்னு இருக்கு. டெஃபினட்டாக இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய அளவில் அறுவடை அவர் தலைமையில கண்டிப்பான முறையில் காத்துட்டு இருக்கு. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். பிஜேபியை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு தேர்தல் மறக்க முடியாத ஒரு ஆண்டா அவளுக்கு அமையும்.
எதை அடிப்படையா வச்சு சொல்றீங்க?
ஒரு கட்சியினுடைய பதிவு செய்த தேதியை தான் நம்ம வந்து எடுத்துப்போம். இன்னொன்று, இப்போ அந்த கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடியவர்களுடைய தலைமை பீடத்தில் அலங்காரம் பண்ணக்கூடியவங்களுடைய ஜாதகத்தை நம்ம கணக்கில் எடுத்துப்போம். அப்போ அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு இந்த 2026 ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க பேசும்போது சொன்னீங்க மாற்றம் முன்னேற்றம். இந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு அன்புமணி ஞாபகம் தான் வருது. மாற்றம் முன்னேற்றம்னாலே இந்த அன்புமணி அப்படின்ட்டு. அன்புமணியுடைய ஜாதக பலன்கள்லாம் எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ அவங்க தந்தைக்கும் மகனுக்கும் இடையில உள்ள இந்த உரசல் வந்து முற்றிக்கிட்டே போகுது. இது தேர்தல் வரைக்கும் பிரதிபலிக்குமா, இல்ல அதுல தேர்தல் அவருக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
இல்லை, அவர் வந்து புரட்டாசி மாதம் பிறந்திருக்கார், மேஷ ராசி. அவருடைய ஜாதகம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவருக்கு வந்து இந்த இந்த சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாமே ரெக்டிஃபை ஆகிடும். இது எல்லாமே கண்டிப்பாக ரெக்டிஃபை ஆகிடும். ஒரு இதுவரைக்கும் அவங்க சந்தித்த தேர்தல்லையே இந்த தேர்தல் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு தேர்தலாக அவருக்கு அமையும், அன்புமணிக்கு அமையும். ஒரு பெரிய அளவில் சீட்ஸ் வந்து அவங்க கல்டிவேட் பண்ணுவாங்க, டெஃபினட்டாக கல்டிவேட் பண்ணுவாங்க. அதில்
ஆனா நீங்க கால சூழ்நிலைகள் அப்படி இல்லையே. ஏன்னா இருக்கக்கூடிய வாக்குகளை இழந்துட்டாங்கிற மாதிரி தானே சூழ்நிலைகள் இருக்கு. பட் ஜாதகப்படி அவருக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சித்திரை மாதம் சூரியன் வந்து அவர் ராசியில தான் உச்சமாவார். அவருக்கு எப்போதுமே அவருக்கு மறக்க முடியாத மாதங்கள்ங்கிறது 3 தான். ஒன்று வந்து சித்திரை, இன்னொன்று ஆவணி, இன்னொன்று மார்கழி. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய முக்கிய முடிவுகள் எல்லாமே இந்த 3 மாதங்களில் இருக்கும். அவர் எடுத்த முக்கியமான முடிவுகள் எல்லாமே. அப்போ அப்படி நீங்கள் பார்க்கும்போது அந்த அந்த வரக்கூடிய நேரம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு முன்னேற்றங்கள் அவருடைய வாழ்க்கையில அந்த வரக்கூடிய தேர்தலில் காத்துக்கிட்டு இருக்கு.
பாமகங்கிற கட்சி அன்புமணி ராமதாஸ் பின்னால இருக்குமா, இல்ல ராமதாஸ் பின்னால இருக்குமா?
இல்லை, இப்போதைக்கு அவங்க ஐயாவினுடைய ஜாதகமும் நமக்கு கிடைச்சிருக்கு. அது அப்படி 2 இது நம்ம வந்து பார்க்கும்போது அன்புமணி கையில தான் அந்த ஒரு அதிகாரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னும் 2 வருஷம் நம்ம அதை கால்குலேஷன் போட்டு பார்க்குறோம். 2026 அப்புறம் 2027 அந்த 2 இதுபடியுமே பார்க்கும்போது ராமதாஸை விட அன்புமணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு.
இருக்கு.
அவர் பின்னாடி நிறைய பேர் போவதற்கான சூழல்களும் வரும்.
ஓகே ஓகே சார். இப்போ அண்ணன் சீமான் அவருடைய ஜாதக கிரகங்கள் எப்படி இருக்கு? ஏன்னா அவர் வந்து தொடர்ந்து தனியா முழங்கிக்கிட்டே இருக்காரு. தமிழ்நாட்டுல எப்படியாவது வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடணும் அப்படின்னு யாரு கூடயும் கூட்டு சேராம தனி முழக்கமா முழங்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய கிரக ஜாதகங்கள் எப்படி இருக்கு?
நம்ம எப்போதுமே என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணும்போது நிறைய பாயிண்ட்ஸை நம்ம வந்து கால்குலேட் பண்ணிகிட்டே வரோம். அதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா பாதகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பாதகம்னா நமக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அது ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்குமே அது வந்து மாறுபடும். யாரால இவங்களுக்கு, அதாவது இவங்களுக்கு வந்து யாரால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த ஜாதகத்தை பார்த்தா தெரியும். உதாரணமாக சில பேருக்கு வந்து அண்ணா தம்பி கூட சில பிரச்சனைகள் வரும், ஒய்ஃபால சில பிரச்சனைகள் வரும், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வரும், இந்த மாதிரி வரும். அண்ணன் சீமான் ஜாதகத்தை பொறுத்தவரை அந்த பாதகம் அப்படிங்கிறது வெளியிலேருந்து யாருமே அவருக்கு செய்ய வேண்டாம், அவரே அவருக்கு பாதகம் செய்யற மாதிரியான அந்த மாதிரி இருக்கு.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சரியான நேரத்துல தப்பான முடிவு எடுப்பார்.
இல்லை தப்பான நேரத்தில் சரியான முடிவு எடுப்பார். நம்ம மழை பெய்யும் போது உப்பை விற்க முடியாது, காத்தடிக்கும் போது மாவு விற்க முடியாது. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரியான ஒரு டெசிஷன் இருக்கு. இந்த அமைப்பு இப்போ இருக்கிறவங்க வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, யார் அட்வைஸ் பண்ணாலுமே கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த 2026 பொறுத்தவரை அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சேலஞ்சான ஒரு வருஷமாக தான் அமைய போகிறது. ஏற்கனவே இருந்ததை விட ஒன்று அந்த சமமாகவோ இல்லை அதுக்கு கீழே போவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
ஏன்னா அவர் இதுவரைக்கும் அதாவது 0ல ஆரம்பிச்சு இன்னைக்கு 8% வரைக்கும் வாக்கு வாங்கி தனியா நிக்கிறார், தனித்துவமா நிக்கிறார். அவரு எடுக்கிற, அவரை பொறுத்த மட்டும் அவர் எடுக்கிற முடிவு வந்து கரெக்ட். இன்னைக்கு இல்லாட்டினா என்னைக்குனாலும் இந்த தமிழ்நாட்டை ஆளுண்டா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இந்த வருஷம் அவருக்கு கொஞ்சம் டிராபேக் இருக்குங்கிறீங்களா? அது எந்த அந்த எதுக்கு என்ன ஏன் அந்த டிராபேக் அவருக்கு?
8ங்கிறது 10 போகலாம். 8ங்கிறது வந்து ரொம்ப பெருசாக அவருடைய அந்த வெற்றி வாய்ப்புங்கிறது இல்லை, அது ஜாதக ரீதியாகவே இல்லை, ரொம்ப கஷ்டம். கிரக சூழ்நிலையில் அவருக்கு சரியாகவே இல்லை.
இல்ல 8ல இருந்து 10 போனாலே அவருக்கு பெருமை தானே.
அதாவது ஆறுதல் பரிசுன்னு கூட சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கு அமைப்பு. நீங்கள் மனசு சங்கடப்பட ஆரம்பிச்சு சொல்லி 10ன்னு சொல்கிறேன். 8ங்கிறது 8 ஆகலாம், 7ஆக கூட ஆகலாம்.
ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்கும்.
8 இறக்கத்தோடு தான் இருக்கும். ஏன்னா அவர் அந்த கிரக சூழ்நிலைகள் வந்து அவருக்கு அவருடைய ராசிக்கு இந்த வருஷம் கொஞ்சம் சரியா இல்லை. இன்னும் வந்து நீங்கள் அடுத்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் இன்னுமே ரொம்ப கொஞ்சம் வேதனையான காலமாக இருக்கும்.
ஓகே,
அது அமைப்புகள் வந்து கொஞ்சம் சரியா இல்லை.
சரிங்க சார். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஜாதகத்தை இவங்க நம்புறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் திருமாவளவன், தொல் திருமாவளவன் அவர்களுடைய ஜாதக கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு? அவர் எப்படி இது வரைக்கும் கூட்டணியோட ஏதாவது போட்டியிடும்போது கூட்டணி கட்சிகளோட தான் போட்டியிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து இப்ப திமுகவில் தான் இருக்கிறார். அவர் தொடர்ந்து திமுகவில் பயணிப்பாரா, இல்ல அங்கிருந்து வெளியில வேற யார் கூட கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒருவேளை அந்த கூட்டணியை தொடர்ந்தாருன்னா அவருடைய பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் கடினமான ஒரு நேரம் தான் அண்ணனுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. ஆவணி மாதம் கும்பராசி. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்வதற்கான சூழல்கள் இல்லை. இங்கே இருந்தாலும் சரி, இடம் மாறினாலும் சரி, பெரிய அளவிலான சோபிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினம். போன 5 வருஷம் அவரால் வந்து ரொம்ப ரொம்ப டஃப் அவருக்கு. வெளியில் நம்ம எப்படி வேணாலும் நம்ம வந்து பார்த்தாலும் உள்ளுக்குள்ளே அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப டஃபஸ்ட் பீரியட் தான் போயின்னு இருந்தது. போன 2.5 வருஷம் ஜென்மசனி. அவர் வெளியில் சொல்லணும்னா துயரம், வெளியில் சிரிச்சுட்டு இருந்தாலும் உள்ள அவ்வளவு தூரம் துயரங்கள் அவருக்கு இருந்தது. ஸோ அடுத்த இன்னும் 2.5 வருஷம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் டஃப்பான ஒரு பீரியட் தான் போயின்னு இருக்கு. மெயினாக அண்ணன் வந்து உடல்நிலையில கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இப்போது ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. இன்னொன்று வந்து பெரிய அளவில் சோபிப்பதற்கான வாய்ப்புகள்ங்கிறது குறைவு தான். அணி மாறினாலும் சரி, அணி மாறாட்டாலும் சரி, பெரிய அளவிலான ஒரு சாதனைகள்ங்கிறது கொஞ்சம் பயங்கர கஷ்டம். இப்போது நம்ம இப்போ பொதுவாக சொல்கிறோம். இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் ஓட்டப்பிடாரம் தொகுதி எடுத்துட்டேன்னா அந்த ஓட்டப்பிடாரம் தொகுதிக்குன்னு சொல்லி ஒரு
வாக்கு வங்கி இருக்கும்,
வாக்கு வங்கி இருக்கும், ஒரு நட்சத்திரம் இருக்கும், ராசி இருக்கும். அந்த கேண்டிடேட், ஸோ கேண்டிடேட்டினுடைய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா விசிகால நிறைய பேர் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்
இருக்கு. Okay sir. இப்போ இந்த நான் சொன்னது எல்லாமே ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் தான். இப்போ இவங்களும் தேமுதிகவில் இருக்கக்கூடிய திருமதி பிரேமலதாவும், இப்போ இவங்கெல்லாம் ஓரளவு ஆண் தலைவர்களாக இருந்தால் கூட திருமதி பிரேமலதா அவர்கள் விஜயகாந்தினுடைய மரணத்திற்கு பிறகு அவர் அந்த கட்சியுடைய தலைவராக இருக்காங்க. அவங்களுடைய ஜாதக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு?
அவங்களுடைய வீழ்ச்சி அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2023லேயே நேரம் வந்து சரியாக இல்லை. 2023லேயே நம்ம அவங்களுடைய வீழ்ச்சிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்த 2.5 வருஷம், அடுத்த 5 வருஷம் இது அவங்க ஓட்டுறதே ரொம்ப ரொம்ப கடினம். நேரம் வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அவங்க ஜாதகத்துல இல்லை. நிறைய சேலஞ்சஸை மீட் பண்ண வேண்டியிருக்கும். நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை இந்த 2026 அவங்களுக்கு இருக்கும்.
இல்லை, யாருனால இந்த அவமானங்கள்?
இல்லை, அவமானங்கள்ங்கிறது எல்லா பக்கத்துலேருந்தும் வரலாம். எல்லா பக்கத்துலேருந்தும் அவங்களுக்கு அந்த அவமானங்கள் வரலாம். அவங்க வந்து வெளியில நல்லா பேசினாலும் உள்ள வந்து மனக்குமுறல்கள் வந்து சந்திக்க வேண்டி இருக்கக்கூடிய ஆண்டாதான் அவங்களுக்கு இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. எல்லா பகுதியிலேருந்தும் அவங்களுக்கு வந்து கூட இருக்கிறவங்களால முதற்கொண்டு கூட அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம். அப்படி இருக்கு அமைப்பு.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.